அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். நீங்க நலமா? முதலமைச்சர் வந்து நேற்று மேடையில் பேசும்போது உண்மையாலுமே சொல்கிறேன், என் மனசெல்லாம் புல்லரிக்குது. மக்கள் முகத்தில் மகிழ்ச்சி தான் எனக்கு தெரியுது. எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம், யாரு கையிலையும் மனுவே இல்லை. ஆனால் பாருங்க, துண்டு சீட்டு இல்லாமல் வந்து அவர் அந்த இடத்துல வந்து பேசினது தான் பெரிய அதிசயம். மக்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது பஸ்ஸில் வந்து எல்லா பஸ்லேயும் வந்து இலவசம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே சொன்னாங்க எல்லா பஸ்ஸும் கிடையாது, வெறும் ஒயிட் போர்டுக்கு மட்டும் சொன்னாங்க. அதே மாதிரி நீங்கள்லாம் நகைக்கு வந்து அடமானம் வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே மீட்டு குத்துறோம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன சொன்னாங்க, தகுதியானவங்களுக்கு தான் வந்து நாங்கள் வந்து மீட்டு கொடுப்போம்னு வந்து சொன்னாங்க. அதே நேரத்தில் கேஸுக்கும் இது பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் வந்து 5 ரூபா குறை பண்ணாரு. அதை குறைச்சாரா? அதை மட்டும் இல்லை, வீட்டு வரி ஏற்றிட்டாரு, சொத்து வரி ஏற்றிட்டாரு, மின்சாரத்தை பில்லை ஏற்றிட்டாரு, டாஸ்மார்க்கில் சரக்கு விலை ஏற்றிட்டாரு. ஆக மொத்தத்தில் தமிழ்நாட்டில் இன்னைக்கு போதை வந்து பார்க்க போனால் வியாபாரம் உச்சத்தில் இருக்குது, உச்சத்தில் இருக்குது. அந்த அளவு வந்து அவங்களுக்கு லைசன்ஸையும் கொடுத்து விட்டுருக்கிறாரு. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரான்னு எனக்கு தெரியல. மக்கள் நீங்கள் சிந்திங்க. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது கலைஞர் மகளிர் திட்டம்னு சொல்கிறாங்க. அதாவது காலேஜில் படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் 1000 ரூபா 1000 ரூபான்னு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி நான் வந்து அந்த பெண்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் எல்லோருக்கும் அந்த 1000 ரூபா கிடைக்குதா? இல்லை அங்கேயும் வந்து தகுதியானவங்களுக்கு தான் வந்து சொல்லியிருக்கிறாரா? காரணம் என்னன்னா, தாலிக்கு தங்கம் சொல்லி வந்து ஒரு இது அம்மா கொண்டு வந்தது. இவங்க வந்து அது என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து எதுக்குடா வந்து 5000 6000 ரூபா கொடுத்துக்கிட்டு 1000 ரூபா கொடுத்துட்டு இவங்களை வாயை அடைக்கலாம்னு சொன்னாங்க. அது கூட முழுசா வாயை அடைக்கல. அதே நேரத்தில் எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னாங்க. ஆட்சிக்கு வந்தோடனே அந்த இடத்துல என்ன பண்ணாரு, இந்த இடத்துல தகுதியானவங்களுக்கு தான் அந்த 1000 ரூபான்னாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் முதலமைச்சருக்கு வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து இல்லம் தேடி கல்வி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 100% எல்லாம் கல்வியை கற்றுக்கிட்டாங்க போல தெரியுது. அதாவது பணத்தை எப்படியெல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்கன்னு மட்டும் மக்கள் சிந்திக்கணும். அது மட்டும் இல்லை, இல்லம் தேடி மருத்துவகம் இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா எல்லா இடமும் நோய் நொடியெல்லாம் இல்லை. ஜிஹெச் ஆகட்டும், ஸ்டான்லியா இருக்கட்டும், கீழ்ப்பாக்கா இருக்கட்டும், எல்லாம் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஏன்னா வீடு வீடாக போய் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, அது என்னத்துக்கு? அதே நேரத்தில் ஒலிம்பிக் தேடலாம். நான் கேட்குறேன், உலக வரலாறுல இவங்க தான் ஒலிம்பிக்கை கண்டுபிடிச்சாங்களா? இவங்க ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு வந்து 2 வருஷம் 3 வருஷம் தாங்க நான் வந்து அதுக்குள்ள நேராக போய் ஒலிம்பிக்ல மெடல் அடிச்சிருவானா? அவன் பயிற்சியெல்லாம் பண்ணிருக்க மாட்டானா? என்னங்க கதை கதையா விடுறாரு முதலமைச்சர் மேடையில் ஏறிக்கிட்டு. அது மட்டும் இல்லை, குடிநீர் இணைப்பு வந்து இத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறோன்னு இந்த திட்டத்தை நம்ம பிரதமர் எப்போ கொண்டு வந்தாருன்னு வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதுலேயும் வந்து நீங்கள் காத்தை தான் விட்டீங்க.
எங்கேருந்து நிதி வருது, யாருடைய லேபிள்ல இவங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இவ்வளவு தைரியமா அவர் பேசுறாருன்னு தெரியல. கடைசியா அம்மா உணவகத்துல வந்து பார்க்க போனா கொரோனா காலத்துல எல்லாருக்கும் வயிற்றால ரொம்ப வயிறார சாப்பிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பார்க்க போனா அம்மா உணவகத்தை மாத்தி வந்து கலைஞருடைய உணவகம் கொண்டு வந்து இன்னைக்கு வந்து கடைசியில தட்டை தான் ஏங்குறாங்க தவிர எங்க அது வந்து செயல்படுத்துறாங்களா இல்லையான்னு வந்து தெரியல. நான் முதலமைச்சரை கேட்கணும்னு விருப்பப்படுறேன். மனு கூட வந்து இன்னைக்கு வந்து இல்லைன்றீங்கல்ல, டிபிஐல 16 நாளா வந்து போராட்டம் நடத்தின்னு இருக்கிறாங்க ஆசிரியர்கள். அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இன்னைக்கு அரசு ஊழியர்கள்லாம் வந்து ஓய்வூதியம் கொடுக்குற பழைய திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்களே, அது என்ன ஆச்சு? இன்னைக்கு டாக்டர்லேருந்து நர்ஸ்லேருந்து இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்ல இருக்கிற ஊழியர்கள் வரைக்கும் போராட்டம் நடத்துறாங்க. இதெல்லாம் உங்க பார்வைக்கு தெரியலையா? என்ன முதலமைச்சரே, தயவு செய்து மக்கள் ஒன்று சொல்றேன், முதலமைச்சர் வந்து உங்ககிட்ட நலமான்னு வந்து கேட்டா மட்டும் நலம்னு சொல்லிடுங்க. நலம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா வந்து அதாவது என்னன்னா மிட் நைட்ல வந்து உங்களை வந்து கைது பண்ணி கூப்பிட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி அந்த அவல நிலையில போயின்னு இருக்குது. மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.